நம்ம உணவுல சர்க்கரை அளவை கட்டுப்படுத்தி ஆரோக்கியமான உணவை சமைக்க மிக சிறந்தது அல்ட்ராவின் டயட் குக்கர். அல்ட்ரா என்றால் ஆரோக்கியம். ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
வணக்கம். செய்திச் சுருக்கம்.
ஸ்டாலினை சிதம்பரம் சந்தித்தது எதற்காக? முதல்வர் ஸ்டாலினை அவரது ஆழ்வார்பேட்டை இல்லத்தில் முன்னாள் மத்திய நிதி அமைச்சர் ப. சிதம்பரம் நேற்று திடீரென சந்தித்து பேசினார். இதுகுறித்து சிதம்பரம் ஆதரவாளர்கள் கூறியதாவது: பொங்கல் தினத்தையொட்டி முதல்வருக்கு சிதம்பரம் வாழ்த்து தெரிவித்தார். சிதம்பரத்தின் தாய் லட்சுமியின் நினைவாக லட்சுமி வளர்த்தமிழ் நூலகம் என்ற பெயரில் நூலகம் அமைக்கப்பட்டுள்ளது. சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அழகப்பா பல்கலைக்கழக வளாகத்தில் 13 கோடி ரூபாய் செலவில் இந்த நூலகம் அமைக்கப்பட்டுள்ளது. சென்னையில் உள்ள அண்ணா நூலகத்திற்கு அடுத்தபடியாக பெரியதாக இந்த நூலகம் கருதப்படுகிறது. இந்த நூலகத்தை அழகப்பா பல்கலைக்கழகத்திடம் அர்ப்பணிக்கும் விழா வரும் 21ஆம் தேதி காரைக்குடியில் நடக்கவுள்ளது. நூலகத்தை ஸ்டாலின் திறந்து வைக்கிறார். சிதம்பரம், அவரது மகன் கார்த்தி, பாடலாசிரியர் வைரமுத்து, தமிழறிஞர்கள், பல்கலைக்கழகங்களின் முன்னாள் வேந்தர்கள் சிலர் பங்கேற்க உள்ளனர். இந்த நூலகத்தில் 2 லட்சம் தமிழ் புத்தகங்கள் மட்டும் இடம்பெறுகின்றன. நூலக கட்டிடத்தின் 3வது தளத்தில் கருத்தரங்கம் நடத்தும் அரங்கமும் கட்டி முடிக்கப்பட்டுள்ளது. தென் மாவட்டங்களில் படிக்கும் கல்லூரி மாணவர்களுக்கு இந்த நூலகம் பயனுள்ளதாக அமையும். நூலகத்தை திறக்கும் விழாவில் பங்கேற்க முதல்வர் ஸ்டாலினுக்கு அழைப்பிதழ் வழங்குவதற்காக சிதம்பரம் ஸ்டாலினை சந்தித்தார் என அவர்கள் கூறினர்.
ஆட்சி அதிகாரத்தில் பங்கு தமிழகத்தில் சாத்தியமா? துக்ளக் இதழின் 55வது ஆண்டு நிறைவு விழா சென்னையில் நடந்தது. இதில் துக்ளக் ஆசிரியர் ஆடிட்டர் குருமூர்த்தி வாசகர் கேள்விகளுக்கு பதிலளித்தார்.
கூட்டணி ஆட்சி அப்படிங்கிறது என்னன்னா, முதல்ல ஒரு பெரிய வெற்றி திமுக பெற்றதென்றால் அவங்க அதிகாரத்தில் பங்கு யாருக்கும் கொடுக்க மாட்டாங்க. 2006 திமுகவுக்கு தனி பெரும்பான்மை வரல. அந்த சமயத்திலேயே திமுக கையை முறுக்கி அதில் சேரணும்னு பார்த்த கட்சிகள் யாரும் சேர முடியல. அதற்கு காரணம் கருணாநிதி போன்ற ஒரு பெரிய தலைவர் இருந்ததுனால. ஸ்டாலின் மாதிரி ஒரு பலவீனமான ஒரு தலைவர் இருந்து திமுகவுக்கு தனிப்பெரும்பான்மை கிடைக்கல என்றால் அவங்க நிச்சயமா ஆட்சியில பங்கு கொடுத்து தான் ஆக வேண்டும். அதனால இந்த தேர்தல் முடிவு எப்படி இருக்கோ அதற்கு தகுந்தபடி தான் ஆட்சியில் பங்கு என்ற நிலைமை வரும்.
அமைச்சரே கூறிய பின்னும் ஏன் இந்த வெறியாட்டம்? அடாவடி கைது நடவடிக்கை, அண்ணாமலை கண்டனம். ஃபெஞ்சல் புயல் பாதிப்பின் போது விழுப்புரத்தில் அசூர், இருவேல்பட்டு கிராம மக்கள் தங்களுக்கு நிவாரண உதவிகள் கிடைக்கவில்லை என கூறி மறியல் செய்தனர். அவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்த சென்ற அமைச்சர் பொன்முடி மீது சிலர் சேற்றை வாரி வீசினர்.
இச்சம்பவம் தொடர்பாக கிராம மக்களை போலீசார் வலுக்கட்டாயமாக கைது செய்யும் நடவடிக்கையில் இறங்கியுள்ளனர். இதனை பாஜ மாநில தலைவர் அண்ணாமலை கண்டித்துள்ளார். அவரது அறிக்கை: முதல்வர் ஸ்டாலின் போஸ்டர் மீது செருப்பால் அடித்த வயதான பெண்ணை தேடி அலைந்தார்கள். இப்போது அமைச்சர் பொன்முடி மீது சேற்றை வீசியவர்களை தேடி அலைகிறார்கள். திமுக ஆட்சியில் இனி இதுவே முழுநேர வேலையாக இருக்கும் என தெரிகிறது. வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்கள் தங்களுக்கு உரிய நிவாரணம் கிடைக்காததால் ஏற்பட்ட ஆதங்கத்தாலும் இயலாமையினாலும் நடைபெற்ற நிகழ்வே தவிர தனிப்பட்ட காரணங்களுக்காக அல்ல. இதனை பெருந்தன்மையாக விட்டுவிடுவதாக அமைச்சர் பொன்முடி கூறியிருந்தார். தற்போது அந்த கிராம மக்கள் மீது காவல்துறையை ஏவிவிட்டு வெறியாட்டம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். பெண்களை கைது செய்யும் போது மகளிர் காவலர்கள் இருக்க வேண்டும் என்ற அடிப்படை வரைமுறையை முற்றிலும் மீறியிருக்கிறார்கள். 4 பேரை வைத்து சினிமா ஷூட்டிங் நடத்தி நல்லாட்சி நடக்கிறது என்று தங்களை தாங்களே ஏமாற்றிக் கொண்டிருக்கும் முதல்வர் ஸ்டாலின் தலைமையிலான அமைச்சர்களுக்கு பொதுமக்களிடையே இருக்கும் எதிர்ப்பை எதிர்கொள்ள முடியாமல் பொதுமக்கள் மீது அதிகார வன்முறையை பிரயோகிக்கிறார்கள். தங்கள் ஆட்சியின் அவலத்தை சரி செய்யாமல் அப்பாவி பொதுமக்களை துரத்துவது ஏன்? திமுக அரசு இந்த உளுத்து போன காரணங்களை சொல்லி பொதுமக்களை பழிவாங்குவதை நிறுத்திவிட்டு ஃபெஞ்சல் புயல் நிவாரணப் பணிகள் பாதிக்கப்பட்ட மக்கள் அனைவருக்கும் கிடைத்திருக்கிறதா என்பதை உறுதி செய்யும் பணிகளில் உடனடியாக கவனத்தை செலுத்த வேண்டும் என்று அண்ணாமலை வலியுறுத்தியுள்ளார்.
அதிமுகவினர் வாசலை அலங்கரித்த யார் இந்த சார் கோலம். பொங்கல் பண்டிகை நேற்று தமிழகம் முழுவதும் கொண்டாடப்பட்டது. அனைவரும் வீடுகளில் பொங்கல் வைத்து படையலிட்டு வழிபட்டனர். பொங்கல் என்றாலே வீட்டின் முன் பல வண்ணங்களில் கோலமிட்டு வாசலை அலங்கரிப்பது வழக்கம். அவ்வகையில் திருப்பூர் நகர பகுதியில் உள்ள அதிமுக மகளிர் அணியினர் புதிய பாணியில் பொங்கல் விழாவை கொண்டாடினர். வீட்டின் முன் வழக்கம் போல் பொங்கல் பானை, கரும்பு உருவங்களுடன் கோலமிட்டனர். கோலத்தின் அருகே யார் அந்த சார் என்று எழுதி வைத்தனர். ஹாப்பி பொங்கல் என்ற வார்த்தையை காட்டிலும் யார் அந்த சார் என்ற வாசகங்களை பல வீடுகளின் முன் எழுதி வைத்திருந்தனர். பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத சூழல் ஏற்பட்டுள்ளது. தமிழக அரசு கவனத்தை ஈர்க்கும் வகையில் யார் அந்த சார் என்று தைப்பொங்கல் நாளில் கேள்வி எழுப்பியிருக்கிறோம் என பெண்கள் கூறினர். தமிழகத்தில் 181 ரவுடிகள் கைது, 41 பேரின் சொத்துக்கள் முடக்கம். தமிழகத்தில் ரவுடிகளுக்கு எதிரான நடவடிக்கைகளை டிஜிபி சங்கர் ஜிவால் முடுக்கிவிட்டுள்ளார். அதன் அடிப்படையில் தலைமறைவாக உள்ள ரவுடிகளை போலீசார் தேடி வருகின்றனர். ஜாமீனில் வெளிவந்த பின் கோர்ட் விசாரணைக்கு ஆஜராகாமல் உள்ள ரவுடிகள் குறித்த பட்டியலை தயாரித்துள்ளனர். அவர்களில் கோர்ட்டால் பிடியாணை பிறப்பிக்கப்பட்ட 181 ரவுடிகள் ஒரு மாதத்தில் கைது செய்யப்பட்டு மீண்டும் சிறையில் அடைக்கப்பட்டுள்ளனர். தலைமறைவாக இருக்கும் ரவுடிகள் கோர்ட்டில் விசாரணைக்கு ஆஜராகாமல் இருந்தால் அவர்களுக்கு ஜாமீன் கிடைக்க உதவிய நபர்கள் மீதும் தற்போது நடவடிக்கை எடுத்து வருகிறோம் என போலீசார் தெரிவித்தனர். 41 ரவுடிகளின் சொத்துக்களை முடக்க உள்ளதாகவும் குறிப்பிட்டனர்.
தமிழகம் மற்றும் கேரளாவுக்கு கள்ளக்கடல் எச்சரிக்கை. கேரளா மற்றும் தமிழக கடலோர பகுதிகளில் இன்றிரவு கள்ளக்கடல் நிகழ்வு ஏற்பட வாய்ப்பு உள்ளதாக எச்சரிக்கப்பட்டுள்ளது. எந்தவிதமான அறிகுறியுமின்றி திடீரென கடல் சீற்றமடைவது கள்ளக்கடல் நிகழ்வு எனப்படுகிறது.
திருடனைப் போல் சற்றும் எதிர்பாராத தருணத்தில் வருவதால் கேரள மக்கள் இதை கள்ளக்கடல் என அழைக்கின்றனர். இந்நிலையில் இந்திய தகவல் சேவைகள் மையம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் கூறியிருப்பதாவது: கேரளா மற்றும் தமிழக கடலோர பகுதிகளில் இன்றிரவு 11:30 மணி வரை கள்ளக்கடல் நிகழ்வு ஏற்பட வாய்ப்புள்ளது. இந்த நேரத்தில் கடலில் 0.5 முதல் 1 மீட்டர் உயரம் வரை கடல் அலைகள் உருவாகும். எனவே மீனவர்கள் மீன்பிடிக்கச் செல்ல வேண்டாம். கடலோரம் வசிக்கும் மக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு செல்லும்படி அறிவுறுத்தப்படுகின்றனர். படகுகள் சேதமடைவதை தவிர்க்க கடலோரங்களில் போதிய இடைவெளியுடன் படகுகளை நிறுத்த வேண்டும் என தெரிவித்துள்ளது.
கும்பமேளாவில் அம்ரித் ஸ்நானம், புனித நீராடிய 3.50 கோடி பேர். உத்தரப்பிரதேசம் பிரயாக்ராஜில் மகா கும்பமேளா நடைபெற்று வருகிறது. 12 ஆண்டுகளுக்கு ஒருமுறை நடக்கும் திருவிழா என்பதால் உலகம் முழுவதும் இருந்து பக்தர்கள் குவிகின்றனர். முதல் நாளான நேற்று முன்தினம் 1.5 கோடி பக்தர்கள் புனித நீராடினர். மகா சங்கராந்தியான நேற்று அம்ரித் ஸ்நானம் எனப்படும் புனித நீராடல் நடந்தது. இதில் கலந்து கொள்ள கூடுதலாக பக்தர்கள், சாதுக்கள் வந்தனர். சுமார் 3.5 கோடி பேர் இன்று திரிவேணி சங்கமத்தில் புனித நீராடியதாக முதல்வர் யோகி ஆதித்யநாத் தெரிவித்துள்ளார்.
பொன்னம்பலமேட்டில் ஜோதியாக ஐயப்பன் காட்சி, விண்ணை முட்டிய சரணகோஷம். சபரிமலை ஐயப்பன் கோயில் மகர விளக்கு பூஜைக்காக கடந்த மாதம் நடை திறக்கப்பட்டு தினமும் அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்று வருகின்றன. மகர ஜோதி தரிசனத்தையொட்டி பந்தளம் அரண்மனையில் இருந்து திருவாபரணங்கள் அடங்கிய பெட்டி கொண்டுவரப்பட்டு சாஸ்தா கோயிலில் பக்தர்கள் தரிசனத்திற்காக வைக்கப்பட்டு இருந்தது. உச்சி பூஜைக்கு பின் திருவாபரண பெட்டி சாஸ்தா கோயிலில் இருந்து புறப்பட்டு மாலையில் ஐயப்பன் சன்னிதானத்தை அடைந்தது. திருவாபரணங்கள் ஐயப்பனுக்கு அணிவிக்கப்பட்டு தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. அதே சமயம் பொன்னம்பலமேட்டில் மகர ஜோதியாக சுவாமி ஐயப்பன் பக்தர்களுக்கு 3 முறை காட்சியளித்தார். சபரிமலையில் கூடியிருந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் சாமியே சரணமையப்பா என பக்தி முழக்கமிட்டு ஜோதி வடிவாய் காட்சியளித்த ஐயப்பனை தரிசித்தனர்.